ஏன் வள்ளியக்கா, இப்போ ஏன் மூஞ்சியை தொங்க போட்டு உட்காந்துருக்கீங்க? உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்?
ஆமாக்கா, நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன். ஏன் இப்படி உம்முன்னு உட்காந்துருக்கீங்க? சொல்லுங்க. We will discuss about it.
இந்த கொல்லிக்கு இந்த முக்கியமான நேரத்தில் தான் இங்கிலீஷ் வரும்.
அது ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, ஓட்டு போட்டோமா, அதுக்கு யாராச்சும் ஒரு ஆள் காசு கொடுப்பாங்கன்னு பார்த்தேன். இன்னைக்கு ஓட்டு காசு கிடச்சிச்சின்னா நைட்டு சிக்கன் பிரியாணி வாங்கி சாப்பிட்லான்னு நினச்சிருந்தேன். யாருமே ஓட்டுக்கு காசு கொடுக்கல. ஆமாம் சின்ன பொண்ணு, நானும் வள்ளிய காலம்தான் நேற்று உட்காந்து இங்கே பேசிக்கிட்டு இருந்தோம், இன்னைக்கு எப்படியாவது நான்வெஜ் சாப்பிடலான்னு.
ஐயகோ, என்ன என் தாய் குலத்துக்கு வந்த சோதனை. சரிக்கா விடுங்க, இந்த டீ ஸ்டால் வரைக்கும் வந்துட்டோம். வாங்க சூடாக ஒரு சமோசா சாப்பிட்டு வீட்டுக்கு போகலாம். இன்னைக்கு இல்லைன்னா என்ன, நான்வெஜ் நாளைக்கு கூட சாப்பிட்டுக்கலாம்.
இந்நேரம் ராணி அக்கா வீட்டில் மட்டன் குழம்புன்னு சாப்பிட்டு இருப்பாங்க. நம்ம ஏன் நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணணும்? இன்னைக்கே போய் நம்ம மட்டன் குழம்பு சாப்பிடலாம், வரீங்களா?
என்னக்கா சொல்கிறீங்க? மட்டன் குழம்பா? அதுவும் இப்போவா? நம்மகிட்ட தான் காசே இல்லையே.
ஆளு தான் வளர்ந்துருக்க, அதுதான் உனக்கு சின்ன பொண்ணுன்னு பேர் வச்சிருக்காங்க. இப்போதானே உஷா சொன்னா ராணி அக்கா வீட்டில் கறி குழம்புன்னு. என்ன உஷா, வீட்டுக்கு போய் ரசமும் கூட்டும் சாப்பிட போறியா, இல்லை என் கூட வந்து கறி குழம்பு சாப்பிட்றியா? என்னக்கா, நம்ம என்ன அப்படியா பழகிருக்கோம்? நீங்கள் எங்கே போனாலும் அங்கே நான் வருவேன்க்கா.
ஏன் ரெண்டு பேரும் என்ன பேசுறீங்க? அப்புறம் ராணி அக்கா தப்பா நினச்சிக்க மாட்டாங்களா? மூணு பேரும் போய் எப்படி உட்காந்து சாப்பிட்றது?
என்ன சின்ன பொண்ணு சொல்கிற? நம்ம ராணி அக்கா அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க. அதுவும் முக்கியமாக இந்த சாப்பாட்டு விஷயத்தில் அப்படிலாம் நினைக்கவே மாட்டாங்க. சரிதானா? நம்ம 3 பேர் போவோம், போய் சாப்பிட போன மாதிரி காமிச்சிக்க வேணாம், யதார்த்தமாக போன மாதிரி காமிச்சிக்கலாம்.
அப்படியா சொல்றீங்க? சரி போய் பார்ப்போம்.
ஏன் உஷா, இந்த சின்ன பொண்ணை மட்டும் நம்பிடவே கூடாது, புரியுதா? அங்கே போயிட்டு நம்ம தான் சாப்பிட கூப்பிட்டோம்னு அவ சொல்லி கொடுத்தாலும் சொல்லி கொடுத்துருவா. ஆமாக்கா, நீங்கள் சொல்கிறதும் சரிதான், வாங்க போவோம். ஏண்டி சீக்கிரம் சாப்பிடுங்க, எவ்வளோ நேரம் வச்சுக்கிட்டே உட்காந்துருப்பீங்க? ராணிக்கா என்ன பண்ணுறீங்க? ஏன் வாங்க மக்கா, இப்போ தான் இந்த பிள்ளைகளுக்கு 2 இட்லி அவிச்சு கொடுப்போம்னு பார்த்தேன். வாங்க வாங்க, சாப்பிட்டீங்களா? இல்லைக்கா, இந்த பக்கமாக அப்படியே 3 பேர் பேசிக்கிட்டே போனோம். சரி ராணி அக்காவும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு வரலாமேன்னு இங்கிட்டு வந்தோம். அப்போ கூட நான் நினச்சேன், சின்ன பொண்ணுக்கிட்ட கூட சொன்னேன், இப்போ வேணாம் இன்னொரு அரை மணி நேரம் கழித்து போகலாம், இப்போ அவங்க போனால் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்கன்னு. சின்ன பொண்ணு தான் நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிருப்பீங்கன்னு சொன்னான், அதுதான் வந்தேன்.
ஏன் குதிரைமுடி, நானா அப்படி சொன்னேன்?
நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு சின்ன பொண்ணு. உனக்கு இட்லியும் கறி குழம்பும் வேணுமா வேணாமா?
அது என்னன்னே தெரில. எத்தனை வீடு இந்த தெருவில் இருந்தாலும் ராணி அக்கா வைக்கிற கறி குழம்பு மாதிரி வேற எதுவுமே இருக்கிறது இல்லை. அந்த மசாலா பொடியில் அப்படி என்னதான் அரைச்சாங்களோ தெரில. ஆமா ராணி அக்கா, தெருவே மணக்குது உங்க குழம்பு. போதும்டி, உட்காருங்க. ஆளுக்கு ரெண்டு இட்லி சாப்பிட்டு போங்க. ஏ சின்ன பொண்ணு உஷா, ராணி அக்கா தான் இவ்வளோ சொல்கிறாங்கல்ல அன்பா, வாங்க நம்ம அப்படியே உட்காந்து சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புவோம். இங்கே பாரேன் ஜெனி, இந்த மாமிகளை இட்லி வேணுன்றதுக்காக என்னென்ன சொல்கிறாங்க பாத்தியா? ஆமாம் வினி, எல்லாரும் நம்ம அம்மாவுக்கு ஐஸ் வைக்கிறாங்க பார்த்துக்கோ. ஏன் எல்லாரும் சாப்பிடுங்கடி, சீக்கிரம் சூடு ஆறி போயிட போகுது.
ராணி அக்கா, உண்மையிலே சொல்கிறேன், இந்த மாதிரி கறி குழம்பு நான் என் வாழ்நாள்லே சாப்பிட்டது இல்லைன்னா பார்த்துக்கங்களேன்.
ஆமாக்கா, கறி குழம்பு அவ்வளவு ருசியா இருக்குது பார்த்துக்குங்க. சரிடி, போதும் புகழ்ந்தது, சாப்பிடுங்க சீக்கிரம்.
இன்னைக்கு நைட்டு டின்னர் ராணி அக்கா வீட்டில் முடிஞ்சுது. நாளைக்கு என்ன குதிரைமுடி உங்கள் வீட்டுக்கு வந்துட்டா?
அது சின்ன பொண்ணு, ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு, உட்காந்து வளவலன்னு பேச வேணாம், வா வீட்டுக்கு கிளம்புவோம்.
சாப்பிட வரலாமான்னு கேட்டதும் உடனே லேட் ஆயிடுச்சு வா வீட்டுக்கு போகலான்னு சொல்கிறீங்க. குதிரைமுடி பிச்சு தூக்கி எறிஞ்சிருவேன் பார்த்துக்கோ.
சும்மா சின்ன பொண்ணு, சும்மா இதுக்கெல்லாம் கோச்சிக்கலாமா? விளையாட்டுக்கு.
வாங்க மக்கா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தாயி. இந்தாம்மா ராணி, என்ன வேலை பண்ணி வச்சிருக்க நீ?
ஏங்க, நான் எதுவும் பண்ணலையே, என்னாச்சுங்க?
ஓட் போடுற பூத்தில் போய் டான்ஸ் ஆடி அதை ஸ்டேட்டஸில் போட்டு வைரல் ஆகிருச்சு. இன்னைக்கு YouTube, ட்விட்டர்னு எல்லா சோஷியல் மீடியாலேயும் ஓன் டான்ஸ் தான் வைரல் ஆயிருக்கு. ஏமா ராணி இப்படி பண்ணி வச்சிருக்க? குடும்ப மானத்தையே வாங்கிட்டியம்மா.
என்னது, நான் போட்டேனா? நான் ஒன்றும் போடலைங்க. அப்பவே இந்த சின்ன பொண்ணு தான் கேட்டா, அவ தான் போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். ஏய் சின்ன பொண்ணு, நான் உன்கிட்ட எத்தனை தடவை சொன்னேம்மா இதெல்லாம் போடாதன்னு, ஏன் அப்படி பண்ணி வச்சிருக்க? ஏன் உஷா, அப்படியே பேசாமல் இருந்துரு, நம்ம மாட்டிக்கிடுவோம் சொல்லிவிட்டேன். என்ன கேட்டாலும் எதுவுமே சொல்லிடாத. ம் சரிக்கா.
நான் எந்த ஃபோட்டோ வீடியோவும் அப்லோட் செய்யலக்கா. அது உஷாவோடதோ இல்லைன்னா வள்ளியக்காவோடதோ அந்த ஃபோனு. நான் எதுவும் பண்ணலக்கா.
அந்த ஃபோனு அது என்னோடது இல்லைக்கா. ஐயோ, அந்த ஃபோன் என்னோடது இல்லைக்கா. நான் வாட்ஸ்அப்லேயே இல்லையே, நான் ஒன்றும் ஸ்டேட்டஸ்லலாம் போடலக்கா. ஒழுங்கா சொல்லிருங்க, யாரோட ஃபோன் அது? எனக்கு இப்போ தெரிஞ்சாகணும். நான் இல்லைக்கா, உஷா தான். குசுர முடி என்னையவே கோத்து விட்றாளா? இப்போ பாரு.
நான் இல்லக்கா, அது வள்ளியக்கா தான். வள்ளியக்காவோட ஃபோன் தான் அது. நான் இல்லை, நீ தான். நான் இல்லக்கா, நீங்க தான். நீங்க தான். நீ தான். இல்லை, நீங்க தான். இந்த வாங்கிக்கோ. அம்மா, இனிமே இப்படி யாராச்சும் பண்ணீங்க தொலைச்சிடுவேன். போங்கடி.
வாங்கக்கா, ரெண்டு பேரையும் கொண்டு போய் வீட்டில் விட்டுடுறேன்.
ஏன் உஷா வீடியோ போட்டது இல்லாமல் என்னைய மாட்டி விட்டு எனக்கு அடி வாங்கி கொடுத்துட்டா. இனி இவ பக்கமே திரும்பி கூட பார்க்கக்கூடாது. சை.